அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மாசி மகா சிவராத்திரி நாளில் அதிகாலை நான் சொல்லும் இந்த சிவ வழிபாட்டை நீங்கள் செய்துவிட்டால் யாராலும் வெல்ல முடியாத அசுர பலம் உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய பாதுகாப்பு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண, சிவ தீட்சை வாங்க, சிவ தியானம் கற்றுக்கொள்ள, நான்கு ஜாம பூஜைகள் ஒரு விளக்கு மட்டும் வைத்து எளிமையாக எப்படி செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள எங்களது மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி பதினாலாம் தேதி இரவு பத்து மணி வரை மட்டுமே இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும். பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மகா சிவராத்திரி அன்று அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் நான் சொல்லும் இந்த சிவ வழிபாட்டை செய்ய வேண்டும். எப்படி செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டில் ஓரிடத்தில் அமைதியாக அமரணும். எந்த இடத்துல அமரணும்னா மொட்டை மாடியில் அமரலாம், அல்லது பால்கனியில, அல்லது வேறு எங்கு அமர்ந்தாலும் சரி அமரலாம். இல்லை சாமி வெளியே அமர முடியாது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டில் சிவன் படத்துக்கு முன்பாக, சிவன் சிலைக்கு முன்பாக அமரலாம், அல்லது ஹாலில் கூட அமரலாம். திசை வடக்கு திசை. கண்களை மூடி மானசீக முறையில, அதாவது மனதிற்குள்ளேயே லிங்கத்தை நினைத்து கொண்டு அந்த லிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்வது போல மனதிற்குள்ளேயே பாவனை செய்து கொண்டு ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு நூற்றி எட்டு முறை மனசுக்குள்ளேயே சொல்லணும். அந்த நூற்றி எட்டு முறை எண்ணிக்கைக்கு ஜெபமாலை தான் பயன்படுத்திக்கோங்க. அதாவது இந்த வழிபாட்டுக்கு பேரு மானசீக சிவ அபிஷேக வழிபாடு. சுத்தமாக இருக்கிறவங்க பூஜையில் அமர்ந்து பண்ணுங்க, மற்றவர்கள் வெளியே அமர்ந்து கூட பண்ணலாம். தீபம் ஏற்றணும் எல்லாம் எந்த இதுவும் கிடையாது. மானசீகமாக மனசுக்குள்ளேயே இதை செய்யுங்க. பூஜையில் செய்கிறதா இருந்தால் தீபம் ஏற்றி கூட செய்து கொள்ளுங்கள், தவறு கிடையாது. இந்த அற்புதமான மானசீக சிவ வழிபாட்டை செய்தால் அசுர பலம் கிடைக்கும். நிச்சயம் கெட்டது அத்துணையும் விலகி போடும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் சக்தி வாய்ந்த மகா வில்வ வேரும் கண்டகி சிவ சாலிகிராமும் பிரசாதமாக தரப்போறோம். முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களால மகா சிவராத்திரி குழுவில் இணைய முடியல அப்படின்னா இந்த பிரசாதம் மட்டும் பதிவு செய்வதா இருந்தாலும் பதிவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.